டூ வீலர் ஈசக்கா தட்டி தூக்க போறாங்க.
போட்டியை கொஞ்சம் குழு உறுப்பினர்கள் கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிச்சு விடுங்க. தள்ளி தள்ளி நின்னுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி நிப்பாட்டிக்கோங்க. போட்டியில ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கோங்க. ஸ்பூன் எலுமிச்சம்பழம் பத்திரம்.
நீங்க வாங்க, யாராவது ஒரு ஆள் வாங்கல, ஒரு ஸ்பூன் இருக்கு. யார் வரீங்க?
போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை கீழே விட்டு அவுட் ஆயிருங்கப்பா.
ஸ்டார்ட் பண்ணலாமா? போட்டியில க- ப- ப- யார் இருக்காங்க அவங்க போட்டியில க-
பாருங்க, அவங்களுக்கு போட்டியில கலந்துகிட்டவங்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது. ஆப்போசிட்ல இருக்கவங்க போட்டியில கலந்துகிட்டவங்க கவனம் சிதறும்.
எல்லாம் கரெக்டா இருக்கீங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
உங்களுடைய போட்டி யூடியூப் சேனலில் பதிவு பண்ணப்படும்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு, போலாம்.
அனைவருக்கும் இந்த லிங்க் அனுப்பிச்சு விடப்படும். லெமன் கீழே விழுந்தா அவுட்டு. தள்ளி தள்ளி போய்க்கோங்க. கடைசியா வர்றவங்களுக்கு பரிசு கிடையாது. லெமன் கீழே வந்தா லெமனை எடுத்துட்டு இங்கிட்டு இந்த பக்கம் வெளியில வந்துருங்க. ஆகா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அக்கா, ஈசக்கா, என்ஜாய். வாங்க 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 வாங்க.
அனைவருக்கும் பரிசு உண்டு போலயே.
யாரு யாரு?
எப்பா பாப்பா பாப்பா, யாரு வின் பண்ணாங்கன்னே தெரியலையேப்பா. உங்களுடைய போட்டி பார்வையாளர் அவுட் ஆயிடுச்சா எலும்பு சம்பளத்தை எடுத்துட்டு ஓரமா போயிருங்க. அங்கிட்டு போட்டியில வின் பண்றவங்களுக்கு மட்டும்தான் பரிசு, ஒரு நபருக்கு மட்டும்தான்.
வேகமா வேகமா, ஒரு ஆளுக்கு மட்டுமே. யாரு?
Super super super.
Pratibha, Pratibha, Pratibha.
இப்பதான் கன்ஃபியூசன் இல்லாம இருக்கு. மெதுவா மாத்துங்க. இப்ப இல்லைன்னா பரிசு அடுத்த வட்டம் பங்குனி பொங்கலுக்கு உங்களுக்கு.
தள்ளி நின்னு, தள்ளி தள்ளி நின்னு. அது சும்மா சீக்கிரம் வாங்கிட மாட்டீங்களா? ஆ, தள்ளி தள்ளி நின்னு. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட்.
அடுத்த வட்டம் இளைஞர்களுக்கு போட்டி நிறைய இருக்கு. பாலை மெதுவா பாஸ் பண்ணுங்க மாப்பிள. மாப்பிள பாலை மெதுவா பாஸ் பண்ணுங்க மாப்பிள. இவ்வளவு தூரத்துக்கு எதிர்பார்க்கல. நமக்கான போட்டி. தம்பி, இந்த வேடிக்கை பார்க்கறவங்க கொஞ்சம் ஓரமா நின்னுங்கப்பா. அவுட்டு பண்ணுங்க. மெதுவா பாலை பாஸ் பண்ணணும். பாலை மெதுவா மாத்துங்க. இப்ப இல்லைன்னா அடுத்த வட்டம் உங்களுக்கு பரிசு. டூ பிப்டி சிசில பல்சர் உண்டு.
மெதுவா தூக்கி.
பாலா பாலமுருகன் பாலமுருகன்
ஊசியில நூல் எல்லாருக்கும் தெரியுமா? ஊசியில நூல் கோர்க்க தெரியுமா யாருக்கு?
ஆதிசங்கர் நகர் மகளிர் சுய உதவி குழுவின் சார்பாக தை திருநாளாம் தை போட்டியில கலந்துகிட்டவங்க அனைவரும் யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணப்படும்.
பிள்ளைங்களுக்கு வந்து இப்ப எதுவுமே தெரியாம கிடையாது, எல்லாமே தெரியும். செல்லு கையில வச்சிருக்காங்க எல்லாம். கோர்த்து வைக்க கூடாது. நாங்க கவனிச்சுக்கிட்டே நடந்துகிட்டே நடந்துகிட்டே நடக்கணும். ஃபர்ஸ்ட் பிரைஸ் தம்பி வச்சு
மாப்பிள்ளை வின் பண்ணிட்டாரு. மாப்பிள்ளை உங்க பேரை சொல்லிருங்க. அங்க வந்துங்க.
முன்னாடி காட்டிக்கோங்க.
மகளிருக்கான போட்டி, தள்ளி தள்ளி நின்னுக்கோங்க.
எச்சி வச்சு எச்சி வச்சு கோர்க்க கூடாது, சரியா? வாயில வச்சு யாரும் எச்சி வச்சு கோர்க்க கூடாது. ஸ்டார்ட் பண்ணலாமா? நடந்துகிட்டே கோர்க்கணும். ஸ்டார்ட் பண்ணலாமா?
எத்தனை நம்பர் போட்டியில கலந்துக்கிட்டாலும்
ஸ்டார்ட் பண்ணலாம். நடந்துகிட்டே நடந்துகிட்டே. ஃபர்ஸ்ட் சரளாக்கா
போட்டி ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. லேட் ஆனாலும் லேட். அலங்காநல்லூர் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை மிஞ்சிய நம்ம பகுதி எந்தவித பாகுபாடின்றி அனைவரும் வந்து கலந்துவிட்டு இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பித்து தருமாறு மகளிர் சுய உதவி குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
முதல்ல
போட்டிகள் நிறைய இருக்கு. இந்த குழு உறுப்பினர்கள் கொஞ்சம் சீக்கிரமா போட்டி ஆரம்பிச்சு விடுங்க. கூட நடத்தலாம் போல இந்த போட்டியா.
அதனால சின்ன பிள்ளைகளுக்கு வைப்போம், சரியா? நீங்க பெரிய பிள்ளைகளை விளைக்கோங்க, குட்டியா இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் வாங்க.
ஆகா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நீங்க வின் பண்ணிட்டீங்களா அதே மாதிரி பாப்பா மாதிரி வின் பண்ண நினைப்பாங்கல்ல, அதனால பாப்பா மாதிரி, சரியா?
வெளியே வந்துருங்க.
இன்னொரு
அவங்களோட நம்மளோட குட்டி செல்லங்களோட கவனம் திசை திரும்பும். அவங்கள போட்டியில போட்டியை கொஞ்சம் சீக்கிரமா ஆரம்பிச்சு விடுங்க. டைம் கம்மியா இருக்கு.
எல்லாம் தள்ளி போய்க்கோங்க, தள்ளி போய்க்கோங்க.
நம்ம பகுதியில நடக்கிற ஒவ்வொரு போட்டியும் யூடியூப் சேனல்ல போடப்படும்.
ஏக்கா பின்னாடி போய்க்கோங்க, ஏக்கா பின்னாடி போய்க்கோங்க.
யூடியூப் சேனல்ல போடப்படும். அடுத்த வருஷம் சன் டிவி புதிய தலைமுறை டிவி நம்ம பகுதிக்கு வரணும்.
பேரண்ட்ஸ் வந்து பின்னாடி தள்ளி போய் உட்காந்துக்கோங்க. பேரண்ட்ஸ் பக்கத்துல வராதீங்க
அதை நோக்கி நம்மளுடைய விளையாட்டு பகுதி பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு.
அக்கா. பேரண்ட்ஸ் வந்து பின்னாடி தள்ளி போய்க்கோங்க. பாப்பாங்களை என்கரேஜ் வந்து வெளியில நின்னே பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? யார் யாருக்கு யார் யாரு தெரியுமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் கோரிட்டு போங்க.
போட்டியில கலந்துகிட்ட நம்ம செல்ல குட்டிங்களுக்கு கொஞ்சம் இடையூறு பண்ணாதீங்க.
தள்ளி நின்னுக்கோங்க.
வாட்டர் பாட்டில் நிரப்பும் போட்டி மிக அருமையா இருக்கு.
ஸ்டாப் பண்ணுங்க.
மெதுவா போங்க செல்ல குட்டிங்களா, கீழே விழுந்துடக்கூடாது. மெதுவா போகணும். மெதுவா ஊத்துனீங்கன்னா சீக்கிரம் ஃபுல்லாயிரும்.
பாட்டா கீழே வைங்க, பாட்டில கீழே வைங்க.
திறமைக்கான அருமையான போட்டி. திறமை உள்ளவங்க பரிசை தட்டி சென்று போய்கிட்டே இருக்கலாம். பரிசு மிக சிறப்பான பரிசு காத்துக்கிட்டு இருக்கு.
ஏய் தம்பி, தம்பி நீ இப்படி பண்ணக்கூடாது. நடுவுல
இளைஞர்கள் யாரும் ஓரமா ஓரமா நின்னுக்கோங்க. குழு உறுப்பினர்கள் அதை பார்த்துக்கிறட்டும். செல்ல குட்டிங்களா கொஞ்சம் மெதுவா போங்க.
சைடுல இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. அவங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க. கவனம் சிதறும். நம்மளோட பிள்ளைங்களை நம்ம தான் உற்சாகப்படுத்தணும். முடிஞ்சா கை தட்டி அவங்கள ஆரவாரப்படுத்துங்க. முடிஞ்சா கை தட்டி அவங்கள ஆரவாரப்படுத்துங்க.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. அவங்க அவங்க பிள்ளைங்க நின்று விளையாடுறாங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க பாப்போம். வேகமா வேகமா. வேகமா வேகமா. ஸ்பீடா ஸ்பீடா ஊத்துங்க எல்லாம்.